ஜிஆர்சி ஜுவல்லர்ஸ் காஞ்சிபுரம் வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
சென்னையோட கட்டமைப்பை வசதியை பெருக்கிட வேண்டும், அதை நல்ல வகையில் உருவாக்கிட வேண்டும் என்பதிலே அக்கறை எடுத்துக்கொண்டு அந்த பணியை நிறைவேற்றி கொண்டிருப்பதில் நம்முடைய திராவிட மாடல் அரசு எந்த அளவிற்கு சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறது என்பது உங்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும். தமிழ்நாட்டினுடைய தலைநகரம் சென்னை. ஆக அந்த சென்னையில ஏராளமான மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு உரிய வசதியை, நல்ல சுகாதாரத்தை, அந்த வாய்ப்பை உருவாக்கி தர வேண்டும் என்பதற்காக எத்தனையோ திட்டங்களை அதற்காக பல கோடி ரூபாய் செலவு செய்து பல்வேறு திட்டங்களை இன்றைக்கு நம்முடைய அரசு உருவாக்கி கொண்டிருக்கிறது என்பது உங்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பு ஆட்சி பொறுப்பு ஏற்கிற நேரங்களெல்லாம் ஏராளமான திட்டங்களை தமிழ்நாட்டிற்கு, குறிப்பாக இந்த சென்னை மாநகரத்திற்கு நாம் கொண்டு வந்திருக்கிறோம். இன்றைக்கு இருக்கக்கூடிய சென்னையில் இருக்கக்கூடிய மேம்பாலங்களை பார்த்தாலே உங்களுக்கு நன்றாக தெரியும். சுரங்கப்பாதைகளாக இருந்தாலும் சரி, பூங்காக்களாக இருந்தாலும் சரி, மெட்ரோ ரயில் வசதி எல்லாவற்றையும் திமுக ஆட்சியில தான், நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியில் தான் கொண்டு வந்திருக்கிறோம். இந்த வளர்ச்சி பணியில ஏதாவது விட்டுவிடக்கூடாது என்று கவனமாக பார்த்து பார்த்து அந்த உட்கட்டமைப்பு வசதிகளை எல்லாம் இன்றைக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம். நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி அமைஞ்சு இந்த அஞ்சு வருஷத்துல சென்னையினுடைய வளர்ச்சிக்காக நாம செஞ்சிருக்கக்கூடிய திட்டங்களை எல்லாம் நான் ஒரு கணம் எண்ணி பார்க்கிறேன். முழுமையாக சொல்ல நேரம் இல்லை. ஆக எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய டேட்டா டேட்டா வச்சு உங்களுக்கு நான் சொல்ல விரும்புவது, இதே வடசென்னை பகுதியில மேயர் சிட்டிபாபு பாலம், தென் சென்னை பகுதியில தியாகராயர் பகுதியில ஆகாய நடை மேம்பாலம், ஜே அன்பழகன் மேம்பாலம், இதே வடசென்னையில செங்கசிமம் பெயரில் ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே பல்வேறு பாலங்களை செங்கசிவம் பெயரில் கூட பாலத்தை வடசென்னையில் அமைத்திருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் ஐநூற்றி பதினாறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இன்னும் பத்தொன்பது பாலங்கள் இந்த சென்னை மாநகருக்கு உருவாக்கி தருவதற்கு அந்த பணிகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது.
அதே போல சாலை பணிகள்னு எடுத்துக்கிட்டா ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது கோடியே எழுபத்தி மூணு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மூணாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் நீளத்திற்கு பத்தொன்பதாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்பது பேருந்து சாலைகள் மற்றும் உட்புற சாலைகளை போட்டிருக்கிறோம். இன்னும் நூற்றி தொண்ணூத்தாறு கிலோமீட்டருக்கான ஆயிரத்தி முன்னூற்றி பதினைந்து சாலை பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. முன்பெல்லாம் மழை பெஞ்சா என்ன நிலைமைன்னு உங்களுக்கு தெரியும். ஆனா இப்போ அது எந்த அளவுக்கு மாற்றப்பட்டிருக்கிறது என்பதும் உங்களுக்கு நன்றாக புரியும். குறிப்பா சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல செயற்கை வெள்ளம், அது சாதாரணமாக இருந்தல்ல, செயற்கையாக உருவாக்கப்பட்ட வெள்ளம் உங்களுக்கு தெரியும். அதனால மக்கள் எந்த அளவிற்கு பாதிக்கப்பட்டாங்க என்பதை இந்த சென்னை மறந்துடாதுக்கு. ஆனா இன்னைக்கு இயற்கையாகவே சாதாரண மழையில் எவ்வளவு பெரிய மழை வந்தாலும் அதை சமாளிக்கிற ஆற்றல் இன்றைக்கு நம்முடைய சென்னை மாநகரத்துக்கு கிடைத்திருக்கிறதுன்னா அது நாம் ஆட்சிக்கு வந்து நிறைவேற்றியிருக்கக்கூடிய திட்டங்கள் தான் என்பதை நீங்க மறந்துவிடக்கூடாது. ஆறாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் நீளத்திற்கு மழைநீர் வடிகால் அமைக்க பணிகள் எடுத்துக்கிட்டு அதுல நாலாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூறு முன்னூற்றி ஒன்பது கோடி ரூபாய்க்கு ஆயிரத்தி எழுபத்தி ஆறு கிலோமீட்டர் நீளத்திற்கு பணிகளை முடிச்சிருக்கிறோம். இது மட்டும் இல்லை, நீர்நிலைகள் புனரமைப்பு, மழைநீர் சேகரிப்பு கட்டமைப்புகள், பூங்காக்கள், விளையாட்டு திட்டங்கள் நிறைய செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். அந்த வகையில தான் இன்றைக்கு இந்த பகுதியில் திருவிக நகர் தொகுதியில இன்னைக்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அண்ணல் அம்பேத்கர் திருமண மாளிகை. இதனால இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு மட்டும் இல்லை, சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய தொகுதிகளுக்கும் பகுதிகளுக்கும் நிச்சயமாக இந்த மண்டபம் பயன்பட போகிறது என்பதை யாரும் மறந்துவிட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக இந்த பணியை சிறப்பாக அமையணும்னு திட்டமிட்டு அதற்காக அயராது உழைத்து பாடுபட்டு பணியாற்றி அதில் வெற்றியோடு கண் வெற்றியை நிலைநாட்டி இருக்கக்கூடிய நம்முடைய சேகர்பாபு அவர்களுக்கு நான் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அவர் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்திற்கும் என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் நான் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். இங்கே மேயர் குறிப்பிட்டு சொன்னார், அண்ணல் அம்பேத்கர் பிறந்த மகாராஷ்டிரத்தில் கூட அவருடைய பல் அங்கே அங்கே இருக்கக்கூடிய அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்திற்கு அவருடைய பெயரை வைக்க யோசித்துக் கொண்டிருந்த போது போராடி கொண்டிருந்த காலகட்டத்தில் இந்தியாவில் முதன் முதல்ல அம்பேத்கர் பெயரை சூட்டியது தலைவர் கலைஞர் தான் என்பதை யாரும் மறந்துட முடியாது. நம்முடைய அம்பேத்கர் சட்டக்கல்லூரிக்கு அவர் காட்டின வழியில தான் இப்போ திராவிட மாடல் அமைஞ்சதற்கு பிறகு இன்றைக்கு நம்முடைய சமத்துவ நாளாக நம்முடைய அம்பேத்கருடைய பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, அண்ணல் அம்பேத்கர் அயலக கல்வி உதவித்தொகை, அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம் செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில தான் இந்த மாளிகையும் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. எல்லாம் திருமண மண்டபம் தான் சொல்லுவாங்க, ஆனால் திருமண மண்டபம் இல்லை, இது திருமண மாளிகை. இது மாளிகை போல அமைச்சிருக்கிறோம். ஆக இதை நல்லா நீங்கள் எல்லாம் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆக இன்றைக்கு இந்த திருமண இந்த மண்டபத்துல பத்து ஜோடிக்கு திருமணம் இங்கே நடைபெறவிருக்கிறது. ஆக திருமணத்தை காணக்கூடிய மணமக்களுக்கு நான் வேற ஒன்றும் அறிவுரை சொல்லலாம் தேவையில்லை, தேவையும் இல்லை இப்போ அறிவுரை இல்லை. ஆனால் ஒரே ஒரு அறிவுரை மட்டும் சொல்றேன், உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அழகான தமிழ் பெயர்களை சூட்டுங்கள் என்றுதான் தெரியும். ஏனென்றால் இப்போ பார்க்குறோம், யாரையும் விமர்சனம் பண்ண பேசலை, யாரையும் கொச்சைப்படுத்தி பேச நினைச்சிட வேண்டாம். ஆங்கிலத்தில் வடமொழியிலெல்லாம் பேர் வைக்கிறது பார்க்குறோம். இது இதை சொல்றப்போ என் பேர் ஸ்டாலின், அது தமிழ் பேர் இல்லை, இருந்தாலும் அந்த பேர் வச்சிருக்காங்கன்னா அதுக்கு காரணம் உண்டு, அது உங்களுக்கு எல்லாம் தெரியும். ரஷ்யாவில் புரட்சி செய்த ஸ்டாலினை நினைவு கொண்டு கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தின் மீது தலைவர் கலைஞர் கொண்டிருந்த நம்பிக்கையின் அடிப்படையில அவர் இறந்த நேரத்தில் நான் பிறந்த காரணத்தால் அந்த பெயர் எனக்கு சூட்டி தலைவர் கலைஞர் மகிழ்ந்தார் தவிர வேறு எதுவும் கிடையாது. அதனால உங்களையெல்லாம் கேட்டுக்கொள்ள விரும்புவது, அழகான தமிழ் பெயர்களை உங்களுக்கு உங்களுடைய பிறக்க பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, மணமக்களுக்கு மட்டுமல்ல, இங்கு வரக்கூடிய காலகட்டத்தில் பேரன் பேத்திகள் தான் நீங்கள் எடுக்க போறீங்க. அப்படிப்பட்ட பேரன் பேத்தி எடுக்கிற போது, குழந்தைகளை பெற்றுக் கொடுக்கிற போது அந்த குழந்தைகளுக்கு அழகான தமிழ் பெயர்களை சூட்டுங்கள் சூட்டுங்கள் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொண்டு, மணக்கோலம் கொண்டிருக்கக்கூடிய மணமக்கள் வாழ்க்கையில எல்லா நன்மைகளையும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ்க வாழ்க, வீட்டுக்கு விளக்காக நாட்டுக்கு தொண்டர்களாக வாழுங்கள் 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 என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஜிஆர்சி ஜுவல்லர்ஸ் காஞ்சிபுரம் வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
மின்னம்பலம் டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.